கேப்டன் நினைவிடத்துக்கு பார்த்தீங்கன்னா உலக சாதனை விருது கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி தந்ததில்லை. இவர் செஞ்ச தானம் வந்து அவரை மக்கள் மனதை விட்டு நீங்காம இருக்கிறதுனால, தினமும் கோடான கோடி பேர் வந்து பார்த்துன்னு இருக்கிறதுனால அவருக்கு இப்படி ஒரு விருது கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அவருக்கு வழங்க வேண்டியது தான் அது. ஏன்னா இந்த சமாதியில் தினந்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பெரிய தலைவர்கள் இறந்துருக்கிறாங்க. அவங்க இடத்துலையும் பொதுமக்கள் பார்வையிடுறாங்க. அவங்களெல்லாம் ஒப்பிடும்போது இவருக்கு அதிகப்படியாக மக்கள் வர்றாங்க. இதெல்லாம் பார்த்து தான் இப்போ அவருக்கு விருது வழங்கியிருக்குது. இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
நீங்களே சொல்லியிருக்கீங்க, சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, அவங்க இல்லாத அளவுக்கு இங்க நிறைய ஜனங்கள் வராங்கன்னு சொல்லிட்டு என்ன காரணம் ஏதாவது?
இவர் என்னன்னா ஒரு ஏழை மக்களுடைய மனதை புரிஞ்சிக்கின்னு மக்களுக்காக நிறைய நல்லது செய்திருக்காரு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடிகராக இருந்து பல நன்மைகள் செய்திருக்காரு. மக்களுக்கு அதை நேரடியாக செலுத்த முடியாததுனால அரசியலுக்கு வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு தலைவராக இருக்காரு. தலைவராக இருந்து பல முறை நிறைய செய்திருக்காரு. அவர் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்றிருந்தால் இன்னும் நம்ம நாடு நல்லா செழிப்பு அடைஞ்சிருக்கும். அது நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சிட்டாரு. இருந்தாலும் இப்போ தற்சமயம் அவர்களுடைய வாரிசான அவர்களுடைய மகன்கள் அடுத்த தலைமுறைக்கு வந்திருக்காங்க. அவங்க மென்மேலும் நமக்கு அவர் வழியில நடந்து நல்லதை செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
அவர் இறந்தும் இந்த மாரி இந்த அளவுக்கு புகழோட இருக்கிறாருன்னா எங்களால் நம்ம ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு கடவுளை பார்க்குற மாரி பார்க்குறோம் அவரை.
அவருடைய மகன் பிரபாகரன் வந்து தேர்தல் நின்றுருக்காரு. அவருக்கு எந்த மாதிரியான வெற்றி வாய்ப்பு இருக்கு?
அவர் வெற்றி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். அவங்க அப்பா பேரை ரொம்ப காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். விஜயகாந்த் அண்ணன் அவர்களின் பேரை அவருடைய மகன் வெற்றி ஜெயிச்சு வந்து அவரும் இதுமாரி தானம் தர்மம் ஏழைகளுக்கு நல்லா செஞ்சு அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அரசியலில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம்.
முதல் தேர்தல் விருதுநகர் நிற்கிறாரு. விருதுநகர் தொகுதியில அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக ஜெயிப்பார். அவங்க அப்பாவுடைய புகழும் பேரும் பாராட்டுவார், நிலை நிறுத்தி காட்டுவார். அவர் கண்டிப்பாக விருதுநகரில் ஜெயிப்பார்.
வறியோருக்கு சோறிடுதல் அறம் அப்படின்ற ஒரு அறத்தை வந்து கேப்டன் வந்து பின்பற்றி பல மக்களுக்கு வந்து உணவு அளிச்சு அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அப்படி செஞ்ச கேப்டனை அந்த ஒரு நல்ல விஷயத்தை போற்றி அவங்களுக்கு உலக சாதனை அவார்டு கொடுத்த அவங்களுக்கு மிக்க நன்றி. இதுல இருந்து கேப்டன் வந்து மக்கள் மீது உள்ள எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றத தெரியுது. அந்த அன்புக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமா தான் இதை நான் கருதுறேன்.
இருக்கும்போது வந்து தலைவர் வந்து சாதிச்சதை விட அவர் வந்து மறைந்தும் வந்து பெரிய அளவில் சாதிச்சிருக்காரு. அதை உண்மையிலே வந்து அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து இப்போ இங்கே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இந்த இடத்துல வந்து இப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் ஆச்சரியப்படுறது இதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவருடைய ஒரு நல்ல மனம். ஏன்னா இப்போ நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் கர்ம வீரர் காமராஜர், கக்கன் போன்ற தலைவர்களுக்கு பிறகு இப்போ நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் இவர் இப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இப்போ செய்திருக்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
120 நாட்களில் எத்தனை லட்சம் மக்கள் வந்து பார்த்துருக்குறாங்க. டெய்லியும் அன்னதானம் வழங்குறாங்க. தினமும் சாயந்தரம் சுண்டல் கேசரி எல்லாம் கொடுக்குறாங்க. ஏழை மக்களுக்கு இன்னும் அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் மண்ணுக்கு போனாலும் அவர் பேரும் புகழும் மறையவில்லை. எல்லாத்துக்குமே பிடித்த மனிதர் ஒரு மனிதர் யாருன்னா விஜயகாந்த் தான். கடவுளின் படைப்பு, இறைவனின் அமைப்பு.
எந்த ஒரு இடத்துக்கும் இல்லாத அளவுக்கு கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து உலக சாதனை விருது அறிவிச்சிருக்காங்க, இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்காங்க.
எந்த இடத்துல இல்லாதையும் உலக சாதனை விருது கேப்டன் சமாதிக்கு இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அவருடைய கேப்டன் இருந்தும் எல்லாம் வந்து பார்க்கறதுனால அவருக்கு உலக விருது கொடுத்துருக்குறாங்க.
மறைந்த கேப்டன் அவர்கள் வந்து இறந்து 125 நாட்கள் ஆகுது. இது வரைக்கும் 15 லட்சம் மக்கள் வந்து இங்க பார்த்துட்டு போயிருக்காங்க. தானத்திலேயே சிறந்த தானம் வந்து அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த தானத்தை இவரு இருந்த வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அவரோட மகன்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தரணும். சினிமா துறையில வந்து முதல் முதல்ல தான் சாப்பிட்ற உணவை மத்தவங்க எல்லாரும் சாப்பிடணும். இவர் முதல் கதாநாயகன் கதாநாயகி முதல் கடைசி நிலை ஊழியர்கள் வரைக்கும் அவர் சாப்பிட்ட உணவையே சாப்பிடணும்னு முதல் முதல்ல கொண்டு வந்தது நம்ம கேப்டன் தான். அவரை வந்து இந்த மண்ணை விட்டு மறைஞ்சாலும் அவரோட புகழ் என்னைக்குமே மக்கள் மனதை விட்டு நீங்கவே நீங்காது.
வாரிசு தானே, நேரடி வாரிசுன்னும் போது அவரோட அனைத்து நிலையும் அவர் மகனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே எண்ணம், அதே செயல், அந்த வடிவில தான் தன் தந்தை மறைந்த 125 நாட்களில் இன்னைக்கு 15 லட்சம் பேர் வந்து பார்வையிட்டு இருக்காங்கன்னா அவர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை காரணம். இதற்கு இடையில நம்ம தந்தையினுடைய நினைவிடத்தை காண வருபவர்கள் பசியோட எந்த கிராமத்துல, எந்த நம்ம வெளி மாவட்டம், வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து வரவங்க பசியோட திரும்ப செல்லக்கூடாது. ஏன்னா கேப்டனோட எண்ணமே அதுதான். ஆக அந்த மகன்கள் அதே எண்ணம் கொண்டதுனால தினமும் அவர்களுக்கு வரும் அனைத்து பேருக்கும் மதிய உணவு அளிக்கும் ஒரு திட்டத்தை துவங்கி தினமும் அளித்து கொண்டு வர. எனக்கு கருத்து தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் சமாதியிலும் இந்த நிகழ்வு நடைபெறுவது இல்லை. இவங்க நடத்துறாங்க. ஆக கேப்டன் வழியில் அவர்கள் மகன்களும் வருங்காலத்தில் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக வந்து நம் தமிழக மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரம் அளிப்பார்கள், நல்ல ஆட்சி கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
தமிழ்நாட்டுல நிறைய அரசியல் கட்சி தலைவர்களோ இல்ல நிறைய பேர் இருக்காங்க. கேப்டனுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்க காரணம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் வந்து ஒரு மனித நேயமுள்ள தலைவர். அந்த மனித நேயமுள்ள தலைவருக்கு கொடுத்த ஒரு சிறந்த விருதா தான் நான் இதை கருதுறேன். அதாவது மக்கள் மூலியமா அவங்க வந்து கேப்டனுக்கு வந்து ஒரு சிறந்த விருது கொடுத்திருக்காங்க.
உங்களை மாதிரி மக்கள் எல்லாருமே அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையை அவர் மகன் காப்பாற்றுவாரா?
காப்பாற்றுவார். புலிக்கு பிறந்தது பூனை ஆயிடாது, சிங்கத்துக்கு பிறந்தது நல்லா தான் இருக்கும். நல்லா காப்பாற்றுவார், நல்லா மேன்மையாக அரசியலுக்கு வருவார்.
இந்த நாள் ஆகியும் மக்கள் வந்து தொடர்ந்து இங்க வந்து அவர் பார்க்க பார்க்க வந்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள் வந்து வெளி நாடுகள்ல இருந்தும் இன்னும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவர் செஞ்ச புண்ணியம், அவர் செஞ்ச தானம் தான் வந்து வெளிநாடு, வெளி மாநிலம் எல்லா இடத்துல இருந்தும் வந்து அவரை பார்க்கறதுக்கு காரணம் வந்து அவர் செஞ்ச தானம். அவர் இருக்கிற வரைக்கும் இந்த மக்கள் நிறைய பேர் மறந்துட்டாங்க. மனசுல இருந்தாலும் வர முடியாத சூழ்நிலை, அவருக்கு ஆதரவு இல்லைனாலும் இதுக்கப்புறம் வந்து அவங்க மகனுக்கு ஆதரவு கொடுக்கணும். இங்க வந்து கோடான கோடி ஜனங்க தினமும் வந்தது வந்தபடியே இருக்கிறாங்க. இது வரைக்கும் யாருக்கும் இந்த மாதிரி நாங்க பார்க்கல. கேப்டன் இடத்துல இங்க வந்துதான் நாங்க இந்த நிகழ்ச்சி நடக்கிறதே பாக்குறோம். அவ்வளோ ஜனங்க வந்தது வந்தபடியே இருக்கிறாங்க. 125 நாள் ஆயும் இன்னமும் ஜனங்க வந்தது வந்தபடியே இருக்குது இந்த ஒரு இடத்துலதான். இதுக்கெல்லாம் காரணம் அவர் செஞ்ச அன்னதானம் தான்.
இந்த எலெக்ஷன்ல வந்து கேப்டன் வந்து அவர் மகன் வந்து நின்றுருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் வந்து கேப்டன் இருக்கும்போது எவ்வளவு நினைத்து கொண்டிருந்தார்களோ இப்பொழுது அவர் மறைவு நினைவால் வாடுகிறார்கள். அதன் மறைவு உருவமாக அவருடைய மகனை எதிர்பார்த்து அவர் ஒரு தலைவராக வர வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் வாக்களித்திருக்கிறார்கள் என நம்புகிறேன்.
கேப்டன் அது இருந்தா எந்த அளவுக்கு வந்து தைரியமான பேச்சும் தப்பு பண்ணாலும் ஏற்று கேட்பாரு. அதே மாதிரி ஹெல்ப் பண்ணதுல அவர் அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து யாருக்கு கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுவாரு. அதே மாதிரி ஹெல்ப் பண்ற குணமும் அதே மாதிரி துணிச்சலா கேட்கக்கூடிய குணமும் அவருடைய மகன் பிரபாகரனுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக உண்டு சார். ஏன்னா அவரோட ரத்தம், அவரோட உண்மையான நேரடி வாரிசு, அவருடைய எண்ணம் செயல்கள் தான் மகன்கள். நிச்சயமாக அவர்கள் அதே வழியில் நடப்பார்கள்.
தேச அளவுல வந்து யாரும் இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. இன்னைக்கு உலக அளவுல பெரிய சாதனையா கோடி மக்களுக்கு சொல்லலாம். உணவுன்னு கொஞ்சம் பேர்ல கோடி மக்கள் வந்து பாக்குறாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா மக்களால் சமாதி இல்லை, கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க? சமாதி பார்க்குறீங்களா, கோயில் பார்க்குறீங்களா? கோயிலை பார்த்தீங்கன்னா என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, மனிதனை தாண்டி கடவுளாக நம்ம நினைப்பது என்னென்றால் நமக்கு தேவைகளும் நமக்கு என்ன குறை இருக்குதோ அதை நம்ம வேண்டுதல் மாதிரி. இவர் மனிதனாக இருந்தாலும் கடவுளாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அதாவது நல்ல ஏழை மக்களுக்கு உணவளிப்பதில் முதல் கொண்டு தான் வகித்த சினிமா துறையில் உடன் சகாக்களுக்கு பல விதத்தில் உதவிகளை செய்து கொண்டிருந்தார். அவர் தான் ஏழ்மையாக இருந்தாலும் மக்களுக்கு தனக்கு கிடைத்தது உள்ள தன்வட்டில் இருந்ததை தானம் செய்து வந்திருந்தார். அந்த நிலையில் பார்க்கும் பொழுது இவரை கடவுள் நிலையில் நாம் நினைக்கிறோம். அதனால் கடவுளாகத்தான் பார்க்கிறோம். திரைத்துறையில் படைத்த சாதனைகள், அவருடைய நடிப்பு, அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கம்பீரமான நடிப்பு. இந்த நடிப்புக்கு நாம் உலக அளவிலே மிகப்பெரிய நடிகர் என்று சொல்லலாம். முதல் ஈர்ப்பு மக்களிடையில். இதை தாண்டி அவர் வாழ்ந்த நம்மளுடைய தமிழ்நாட்டில் மக்களுக்கு செய்த சேவைகள், ஏழை எளியோருக்கு தான் ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் பல ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாகவும் நிறைய கல்வியை அளித்திருக்கிறார். இதனுடைய ஈர்ப்பு தான் அனைத்து மாவட்டம் மாநில அளவில் அவரை கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
கேப்டனுக்கு வந்து சரியான வாய்ப்பு அளிக்கவில்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஒரு குற்ற உணர்ச்சியோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து நிலவுது. ஸோ அந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வாய்ப்பு பல விதத்தில் வாய்ப்பு அளித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இருந்தும் அவர் அந்த வாய்ப்பு நெருங்கி வரும் நேரத்தில் நம்மளை விட்டு பிரிந்து விட்டார். அது மிகவும் மன வருத்தம் அளிக்கிறது.
அவர் இருந்து மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக நல்லதை தான் செய்தார். அவர் இறந்தும் நல்லதை தான் ஏழை மக்களுக்கு செய்து வருகிறார்.